ஓம் சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய வந்தனங்கள். நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா விதமான அனுக்கிரகமும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு அருளட்டும். சகலமும் சாயிபாபா. இன்றைய தலைப்பு அதுதான். எனக்கும் பாபாவுக்கும் உடைய தொடர்பு சற்றேறக்குறைய கால் நூற்றாண்டுக்கும் மேல். பாபாவுக்கும் எனக்கும் தான் நான் சொல்றது. ஆனா என்னோட பாபாவுடைய தொடர்பு எத்தனை தலைமுறைன்னு தெரியாது, அதை அவங்க தான் சொல்லணும். தாத்தாவுடைய கோலத்தை பார்த்தீங்களா இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு? பாபா தாத்தா இன்னைக்கு வித்தியாசமான கோலத்துல இருக்காங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க, நாம செய்வோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் முறையா எங்க அண்ணி மூலமா பாபா எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதுல ஏற்பட்ட முதல் நிகழ்வு, 30 ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய இடமானது வேறொரு கையில் இருந்து அது எனக்கு மாற்றப்பட்ட கதை. அந்த காணொலியிலே நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்ததா என் வாழ்க்கையில பாபா செய்த அற்புதங்கள். முதல் செய்தி, வண்டலூர் வழித்துணை பாபா. இந்த கோயிலுடைய சில விவரங்களை நான் காணொலி மூலமாக பார்த்தேன். அது எப்ப அப்படின்னா, கொரோனா லாக்டவுன் பீரியடில் வீட்டில் இருக்கும் பொழுது பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் அது என்ன கோயில் அப்படின்னு தெரியாமையே பார்க்குறேன். இது என்னடா புது கதையாக இருக்குங்கிறீங்களா? ஆமாம், உண்மைதாங்க. அந்த கோயிலில் பாபாவுடைய விக்கிரகத்தை காட்டுறாங்க. அப்படியே அந்த கேமரா சுழலுது. பின்புறத்தில் அற்புதமாக ஐயா காட்சி கொடுக்குறாங்க. நமக்கு ரொம்ப ஆச்சரியம். அடடா, இப்படி ஒரு கோயிலா, எங்கே இருக்குது அந்த கோயில் அப்படின்னு பார்க்குறேன். நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு 3 கிலோமீட்டர்லேயே தான் இருக்குது. சரி, நாம் அவசியம் போய் பார்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறேன். இறை அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த 2 நாளில் லாக்டவுன் விலக்கப்படுகிறது, படிப்படியாக விலக்கப்படுகிறது. குறிப்பிட்ட நேரங்களில் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில்கள் திறக்க கொள்ள எல்லா விதமான விவரங்களும் செய்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. உடனே புறப்பட்டு நான் என்ன பண்ணுறேன், என் மனைவியை அழைச்சிக்கிட்டு அந்த கோயிலுக்கு போகிறேன். நாங்கள் 2 பேருமா தான் ஒரு நாள் மாலை போகிறோம். போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டமே இல்லை, சுத்தமாக கூட்டம் கிடையாது. அங்கே ஒரு சுவாமி என்ன மாதிரி நெத்தியில் திருமண் வச்சுக்கிட்டு தாத்தாவுக்கு எல்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட ஸ்ரீ வைஷ்ணவெல்லாம் இருக்கீங்க, எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க, என்ன ஏது அப்படிங்கிற விவரம்லாம் கேட்குறேன். அவங்க அதெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சுவாமியை சுற்றி வரேன். சுற்றி வரும்போது ஐயாவை காணும். ஏன்னா ஐயாவை காணோம் அப்படின்னு ஒரு சந்தேகம். அப்போ நான் அதை அவரை கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இது சம்பந்தமான தகவல் எல்லாம் என்னுடைய சகோதரரை கேளுங்க, அதாவது அவங்களுக்கு தம்பி, அவங்க தான் அந்த கோயிலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க தேவையான தகவல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண் கொடுக்குறாங்க. அதுதான் எனது சாய் பக்தியின் முதல் வழிகாட்டியாக திகழ்ந்த சாய்ராம் குருஜி அவர்களுடைய தொடர்பு எண். நான் நம்பரை வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில் 7 மணிக்கு அழைக்கிறேன். அவங்க என்ன விவரம்னு கேட்குறாங்க. நான் ஃபோனில் சொல்கிறேன். 11 மணி போல் நேராக வாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக போகிறேன். அவங்களுக்கு தொடர்ந்து அழைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அழைப்பை அவங்க எடுத்து பேசிக்கிட்டே எனக்கு தேவையான தகவல்களை என்கிட்ட சொல்லிக்கிட்டே வராங்க. எல்லாம் பேசி முடித்ததுக்கு பிறகு சொல்லுங்கள் என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் உடனே என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி 2-3 நாளைக்கு முன்னாடி வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோவில் இந்த மாதிரி இருந்தது, சரி நேராக பார்த்துட்டு போன்ட்டு வந்தேன், எனக்கு எல்லாமே ஐயா தான், அதனால் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே வந்த பொழுது இந்த மாதிரி இருந்தது அப்படின்ன உடனே, அப்படியா வாங்க நாம் அதை பற்றி விரிவாக பேசுவோம் அப்படின்னு கீழ்த்தளத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே ஒரு அறையில் உட்காந்து, இப்போ நீங்கள் என்ன பார்த்தீங்க, என்ன தகவல் என்கிட்ட பேசுனீங்களோ அதை அப்படியே பேசுங்க, இதை ஒரு காணொலியாக பதிவு பண்ணி நான் வெளியிடுறேன் அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறேன். என்ன நடந்ததோ உள்ளதை உள்ளபடி நான் பேசுகிறேன். அதை காணொலியாக பதிவு பண்ணப்பட்டு சாய்ராம் குருஜி அவர்கள் அவங்களுடைய யூடியூப் சேனலில் ஒளிபரப்பியிருக்காங்க. சரியா, அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது வேற ஒரு நிகழ்வு எனக்கு நடக்குது. இதெல்லாம் நாங்கள் பேசி முடிக்கிறோம். பேசி முடித்த வேகத்துக்கு சாய்ராம் குருஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆஞ்சநேய சுவாமியோடு ஒருங்கிணைந்த சீரடி சாய்நாதர் கோயில் நீங்கள் கட்டணும், அதுதான் பாபாவுடைய வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நமக்கு பாபாவுக்கும் பெரிய அளவில் தொடர்பு இல்லை. ஒரே ஒரு பிரார்த்தனை பண்ணோம், அது நடந்துடுச்சு. அதன் பிறகு நம்மால் முடிஞ்சது வியாழக்கிழமை விரதம் இருந்தோம். ஒரு காலகட்டத்தில் அதுவும் முடியல. இதை கடந்த ஒன்றும் எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன இப்படி ஒரு உத்தரவு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன சுவாமி சொல்றீங்கன்னா, ஆமாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த உரையாடல் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு அறிவிப்பு எனக்கு வருது.
அப்போ தான் வந்து சட்டமன்ற தேர்தல் அந்த நேரம் லாக்டவுன்லாம் முடிஞ்சு ஃப்ரீயாகி தேர்தலுக்கான விவரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நடக்கிற அந்த காலகட்டம்தான் கொஞ்சம் முன்ன பின்ன வச்சிங்களேன். ஏன்னா இந்த சந்திப்புடைய தகவல் 2-3 இதாக தான் நடந்தது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சரி நான் அதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஆனால் அதுக்கான எந்த வழிவகையும் என்கிட்ட இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை அவர் பார்த்துப்பார், நீங்கள் ஆரம்பிங்க. இது எனக்கிட்ட முதல் கட்டளை. அதன் பிறகு எப்போதுமே விடியற்கால நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்கிறது வழக்கம் பல ஆண்டுகளாக. அதுலேயும் குறிப்பாக 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் எப்பெல்லாம் விழிக்கிறேனோ அப்பெல்லாம் உடனே தியானத்தில் உட்காந்துருவோம். ஒரு நாள் காலையில் தியானத்தில் இருக்க அற்புதமான ஜோதி ஸ்வரூபம், பவுன் அப்படியே தக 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 தகன்னு இருக்கு, பவுன் மாதிரி ஜொலிக்குது அந்த ஜோதி. அதுக்கு முன் யாரோ ஒருத்தவங்க வராங்க, பின்புறத்தில் இந்த ஒளி, பின்புறம் ஒளி இருந்து முன்புறம் மனிதன் தான் நமக்கு முகம் தெரியாது, முன்புறம் ஒளி இருக்கணும். யாரா இருக்கும்னு கூர்ந்து பார்க்குற பாபா, அற்புதமான பாபா ஐயா. அப்போதான் முதல் முறையாக எனக்கு உத்தரவு கொடுக்குறாங்க, பாபாடா சேவிச்சுக்கோடா, பஜனை பண்ணுடா. இந்த மூணே வார்த்தை தான், பாபாடா சேவிச்சுக்கோடா, பஜனை பண்ணுடா. நான் நல்லா பார்க்குறேன், அப்படியே அந்த ஜோதி சுரூபம் சீரடி சாய்நாதரா எனக்கு காட்சி அளிக்கிறார். நீண்ட நேர காட்சியை நான் பார்க்குறேன், அப்படியே மறைஞ்சுடுவார். இதன் பிறகு இந்த நிகழ்வு நடந்து அதனுடைய இந்த நிகழ்வு நடக்குது. இதன் அடிப்படையிலேயே அடுத்து வரக்கூடிய செய்தி தான் பேசும் பாபா. அதுவும் காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடுவிரப்பட்டு நவக்கிரக சக்தி சாய்பா, இந்த சக்தி சாய்பாபாவோட பேசக்கூடிய தன்மை பெற்ற கார்மேகஞ்சி. அங்கே தொடர்ந்து இதே தகவல் உறுதி செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் தேர்தல் அறிக்கை வருது. அதில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் அகில பாரத இந்து மகாசபா கட்சியின் சார்பாக போட்டியிடுவதற்கு எனது பெயர் பரிந்துரைக்கப்பட்டு வெளியிடப்பட்டது வேட்பாளராக. அதுதான் கவனிக்கணும். அகில பாரத இந்து மகாசபா அமைப்பில் பல ஆண்டுகளாக நான் இருந்த இந்துத்துவ பணிகளில் இருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர், ஆலய பாதுகாப்பு குழு மாநில தலைவர் மற்றும் தேசிய செயற்குழு உறுப்பினர், கடைசியாக புதுவை மாநில பொறுப்பாளராக இருந்துகிட்டு இருந்த நேரம் பல்வேறு அச்சுறுத்தலும் எனக்கு இருந்தது.
அப்போ தான் கிரண்பேடி அவர்கள் புதுவை மாநில ஆளுநராக இருந்த நேரம், அந்த காலகட்டத்திலலாம் பொறுப்பில் இருந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாபா என்ன பாதை மாத்துறாங்க, மடம் மாத்துறாங்க. நான் சாய்ராம் குருஜியை கேட்குறேன், ஜி எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறேன். அப்போ சாய்ராம் குருஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டே ஆப்ஷன் தான், ஆன்மீகமாக அரசியலாக முடிவெடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. நான் கெட்டியாக பாபாவை பிடிச்சிக்கிட்டேன். அன்று பிடிச்சது தான் சகலமும் சாய்பாபா. அதன் பிறகு முழுமையாக அது எல்லாத்துலேருந்து வெளியில் வந்தேன். பாபாவுடைய அற்புதங்கள் தொடர்ந்து என் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் என் மகளுக்கு பணி கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த பணி கிடைத்தது தனியாக ஒரு வீடியோவே நம்ம காணொலியில் இருக்கு. இந்த பித்தனை சித்தனாக்கிய சாயி, அதில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் வட்டம் பெரிய மூலிப்பட்டி சிவசாயி மந்திர் நல்வாக்கு சித்தர் சாய் பவானி சுவாமிகளை பற்றி சொல்லியிருப்பேன். அவருடைய தொடர்புல தான் பாபாவுடைய தகவல்கள் முதல் முதலாக நமக்கு வர ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் தான் பாப்பாவுக்கான பணியாணை வழங்கப்பட்டது. பணியாணை வழங்கினது மட்டும் இல்லாமல் பணியில் இணைவதற்கு முன்னமே சம்பளம் ஏற்றி கொடுக்கப்பட்டது. பணியாணை கிடைத்ததோ இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் நான் எல்லாத்தையும் என்னுடைய சொந்த ஊரை விட்டு சென்னையில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த நிகழ்வு அனைத்தையும் நிறுத்திட்டு டெல்லி புறப்படுறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு கிடைச்ச முதல் பணி குர்கான், டெல்லி. சரி, நம்ம யோகி ஆதித்யநாத்தை நேராக சந்திச்சு அடுத்த கட்ட நகர்வை செய்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன். அது மட்டும் இல்லை, மாருதிபாபா அப்படிங்கிற அந்த செய்தி வடக்கே இருந்து தான் பரவணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதன் காரணமாக அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அப்படி போயிட்டு இருக்கும்போதே பாபாவோடு பணிக்கு அமர்த்தப்பட்ட அனைவரும் வெளி மாநிலம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது என் பாப்பா மட்டும் பாபாவுடைய அனுக்கிரகத்தினாலே நான் தொடர்ந்து அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வித்தியாசமாக பாபா அதில் ஒரு வேலை செய்து கொடுத்தாங்க. அந்த பணியாணைகளில் கொடுக்கப்பட்ட பதவியை விட சம்பளத்தை விட உயர்வாக கொடுத்தாங்க. அடுத்தது அதே பணிக்கு நாம் கேட்காமே இடமாற்றம் பண்ணி கொடுத்தாங்க. ஆமாங்க, கேட்ட அனைவருக்கும் கொடுக்கல, ஆனால் என் மகளுக்கு பாபா கொடுத்தார்.
தமிழ்நாட்டுக்கே கொடுத்தார், சென்னைக்கே கொடுத்தார். அவங்க சென்னையில் இருந்துக்கிட்டே டெல்லியில் வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க 2 ஆண்டுகள். அடுத்ததா பணி உயர்வு கொடுத்தார். எதிர்பார்க்காத விட அதிகமான சம்பளத்தையும் கொடுத்தார். இன்று வரை என் வாழ்வில் தாத்தா செய்துக்கிட்டு இருக்கிற அப்புறம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய இருக்கு. தொடர்ந்து காணொலி வெளியிடுவோம். இது சகலமும் சாய்பாபா அப்படிங்கிற காணொலி தொகுப்புடைய முதல் பகுதி. வரக்கூடிய காலங்களில் என்னோடு பாபா, நான் அப்படி தான் சொல்லணும், அவரோடு நான் பயணித்தேன்னா அது முறையல்ல, என்னோடு அவர் பயணித்தார். ஏன்னா அவரோடு பயணிக்கிற அளவுக்கு என்கிட்ட தகுதி கிடையாது. என் கரம் பிடித்து அவர் தான் அழைச்சிட்டு போனார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய காலங்களில் சகலமும் சாய்பாபா, சாயின் அற்புதங்கள் தொடர்ந்து காணொலியாக நம்ம தளத்தில் வெளியிடுறாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, வழக்கம் போல் பிராண சாய்பாபாவுடைய செய்தியோட அந்த உருவத்தோட இந்த பேட்டியை பதிவு பண்ணுறாங்க. பாபா தாத்தா இன்றைக்கு இருக்கிற கோலம் வித்தியாசமான கோலம். அவர் எப்படியெல்லாம் கோலத்தை மாற்றினார், எப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் கேட்டு என்னென்னலாம் செய்துக்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் சொல்கிறாங்க. இந்த காணொலி பதிவு கொஞ்சம் நீளமாக இருக்குது. இனி வரக்கூடிய காணொலி பதிவுகள் இதை விட நீளமாக இருக்கும். ஏன்னா ஒரு வீடியோவில் ஒரு செய்தி அடக்க முடியாதுங்க. சகலமும் சாய்பாபா இந்த நிகழ்வை நடத்திய காட்டிய பாபா வண்டலூர் வழித்துணை பாபா. அந்த கூட்டு பிரார்த்தனை மையத்தில் தான் என்னுடைய ஆன்மீக பயணமானது துவங்கியது. அடுத்து நடந்ததை அடுத்து காணொலியில் காண்போம். என்றும் உங்களுக்காக நான், உங்களோடு மட்டும்தான்.